Pulikesi சக்கரவர்த்தி வாதாபில இல்ல அஜந்தாக்கு போயிருக்கான்னு குண்டோதரன் சொன்னதும் அங்க இருந்த எல்லாருக்கும் வியப்பாவும் குதூகலமாவும் இருந்துச்சு. ஒரே டைம்ல 4 பேரும் நிஜமாவா உண்மையாவா அஜந்தாவுக்கா போயிருக்கான், புலிகேசிக்கு அஜந்தால என்ன வேலைன்னு சரமாரியா கேள்விகளை கேட்டாங்க. அப்போ மாமல்லர், எல்லாரும் ஒரே டைம்ல கேட்டா அவன் எப்படி பதில் சொல்லுவான், கொஞ்சம் சும்மா இருங்க குண்டோதரா, நீ போயிட்டு வந்ததை பத்தி விவரமா சொல்லுன்னு சொன்னாரு. பல்லவேந்திரா, நான் உறுதியா தெரிஞ்சிட்டு வந்த விஷயத்தை பத்தி தான் சொன்னேன். புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தாவுக்கு தான் போயிருக்காரு. யாரோ சீனால இருந்து ஒரு யாத்ரிகன் வந்திருக்கானாமா. அவன் பேரு வேற வாயிலே நுழைய மாட்டேங்குது. ஹியூ சங்குன்னு சொன்னாங்க. அவன் உத்தரதேசத்துல கன்யாகுப்ஜம், காசி, கயா எல்லாத்தையும் பார்த்துட்டு வரானா. கன்யாகுப்ஜத்துல ஹர்ஷவர்த்தனரோட ஆட்சியை பத்தி அவன் வர்ணிச்சானா. ஹர்ஷவர்த்தனுக்கு தான் எந்த வகையிலையும் குறைஞ்சு போலன்னு காட்டுறதுக்காக புலிகேசி சக்கரவர்த்தி அவரே அந்த யாத்ரிகனை கூட கூட்டிட்டு போய் அஜந்தா சிற்ப சித்திர அதிசயங்களை காட்ட போறாராம். பிரபு, புலிகேசி சக்கரவர்த்திக்கு கலைகள் மேல இப்போலாம் ரொம்ப ஆர்வமா. பாதாபில இருக்க பாறைகள் எல்லாம் கொடைஞ்சு மாமல்லபுரத்துல இருக்க சிற்பங்கள் மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்களாம். நம்ம நாட்டுல இருந்து கை கால்கள் வெட்டாம கூட்டிட்டு போன சிற்பிகளை வச்சு அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறத நானே பார்த்தேன். ஆனா ஒரு வேடிக்கையை கேளுங்க. அந்த சீன யாத்ரிகன் கிட்ட இங்க இருக்க பாறை சிற்பங்களை பார்த்துட்டு தான் மகேந்திர பல்லவன் மாமல்லபுரத்துல இந்த மாதிரி செய்ய முயற்சி பண்ணான், அவனுக்கு நல்ல பாடம் புகட்டிட்டு வந்தேன்னு புலிகேசி சொன்னானா. இதை கேள்விப்பட்டப்போ எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரத்தம் எல்லாம் கொதிச்சுச்சு. வாதாபி நார் சந்தியில இருக்க ஜெயஸ்தம்பத்துல காஞ்சி பல்லவனை புலிகேசி புறங்காட்டி ஓட வச்சுதான் எழுதியிருக்க பொய்யும் அப்படியே தான் இருக்கு. இதெல்லாம் இன்னும் 3 மாசம்தான்னு மனச கல்லாக்கிக்கிட்டு திரும்பி வந்துட்டேன். வாதாபில யுத்த ஏற்பாடுகள் எதுவுமே நடக்கல. இந்த வருஷம் நம்மளோட படையெடுப்ப அவங்க எதிர்பார்க்கவே இல்லை போல. வாதாபி சைன்யம் வடக்க நர்மதையிலையும் கிழக்கு வேங்கிலையும் சிதறி கிடக்குதுன்னு சொன்னான். அப்போ மாமல்லர் பரஞ்சோதிய பார்த்து, சேனாதிபதி பாத்தீங்களா, நம்ம சத்ருகனோட யுக்தி இவ்ளோ நல்லா பலிக்கும்னு நம்ம கூட எதிர்பார்க்கலன்னு சொன்னாரு. பல்லவேந்திரா, என்னோட யுக்தின்னு ஏன் சொல்றீங்க? நீங்களும் சேனாதிபதியும் சேர்ந்து முடிவு பண்ணதானே நான் செஞ்சேன்னு சத்ருகனன் சொன்னான். அதுக்கு பரஞ்சோதி, சத்ருகனன் சொல்றது உண்மைதான். எல்லாம் மகேந்திர பல்லவர்கிட்ட நாம 3 பேரும் கத்துக்கிட்டது தானே. இந்த யுத்தத்துல நாம ஜெயிச்சோம்னா அதோட பெருமையெல்லாம் மகேந்திர பல்லவரைத்தான் சேரும்னு சொன்னாரு. சேனாதிபதி, யுத்தத்துல நாம ஜெயிச்சோம்னான்னு நீங்க சொல்றத நான் எதிர்க்கிறேன். வெற்றியை பத்தி என்ன சந்தேகம் இருக்கு? ஆனா யுக்தின்னு நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல, கொஞ்சம் சொல்லுங்களேன்னு ஆதித்தவர்மன் சொன்னான். அப்படி கேள் தம்பி, அத சொன்னா மகேந்திர பல்லவர் எங்களுக்கு கொடுத்த பயிற்சி எவ்வளோ தூரம் பயன்படுதுன்னு நீ தெரிஞ்சுக்குவ. கடந்த 9 வருஷமா நானும் சேனாதிபதியும் இந்த படையெடுப்புக்காக ரெடி பண்ணிட்டு வந்தப்போ சத்ருகனோட ஒற்றர் படையும் ரொம்ப திறமையா வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. நம்ம ஒற்றர் படையில சில பேர் சத்ருகனோட தூண்டுதல்னால நம்ம யுத்த ரகசியங்களை வாதாபி சக்கரவர்த்திக்கு சொல்லிட்டு வந்தாங்க.
ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் உண்மையான தகவலே அனுப்பிட்டு இருந்தனால புலிகேசிக்கு நம்பிக்கை வந்துருச்சு. 3 வருஷத்துக்கு முன்னாடி பல்லவ சைன்யம் வாதாபி மேல படையெடுத்து வருதுன்னு செய்தி போச்சு. புலிகேசி அதை நம்பி பெரிய ஏற்பாடுகள் செஞ்சான். ஆனா பல்லவ சைன்யம் வராம ஏமாந்து போனான். இப்படியே 3 வருஷம் ஏமாத்ததுக்கு அப்புறம் புலிகேசிக்கு கோபம் வந்து பழைய ஒற்றர்களையெல்லாம் தூக்கிட்டு எல்லாம் புதிய ஒற்றர்களா போட்டான். அவங்க வாதாபி மேல படையெடுக்கிற எண்ணமே இங்க இல்லைன்னு, மானவன்மனுக்கு இலங்கையை மீட்டு கொடுக்கறதுக்கு தான் பல்லவ சைன்யத்தை சேர்த்துட்டு இருக்காங்கன்னு செய்தி அனுப்புனாங்க. புலிகேசி அதை முழுசா நம்பிட்டான். அதனாலதான் அவன் சைன்யத்தை அங்கங்க அனுப்பி வச்சுட்டு அவனும் அஜந்தாவுக்கு போயிருக்கான். அப்போ சத்ருகனோட யுக்தி பளிச்சிடுச்சுதான்னு மாமல்லர் சொன்னதும், பிரபு, இலங்கை இளவரசர் நீங்க வந்திருக்கனாலதான் புலிகேசியோட கண்ணுல மண்ணை தூவ முடிஞ்சிச்சு. இந்த வகையில கூட அவர் நமக்கு நல்லா உதவி பண்ணிருக்காருன்னு ஆதித்தவர்மன் சொன்னான். சமணர்கள்னால மனசு குழம்பி போயிருந்த பாண்டியகுமாரரை மதுரைக்கு அனுப்பிட்டு பாண்டிய சைன்யத்தை போருக்கு கூட்டிட்டு வராரே, அந்த உதவி மட்டும் லேசுப்பட்டதான்னு சத்ருகனன் சொன்னான். அப்போ மாமல்லர் கொஞ்சம் கோவமா, மானவன்மன் என்னதான் நமக்கு உதவி செஞ்சவனா இருக்கட்டும், அவன் என்னை ஏமாத்தினதை என்னால மறக்க முடியாது, மன்னிக்கவும் முடியாதுன்னு சொன்னாரு. பல்லவேந்திரா, இலங்கை இளவரசர் உங்களை எந்த விஷயத்துல ஏமாத்தினாருன்னு சேனாதிபதி கேட்டாரு. மானவன்மன் நம்மளோட வாதாபிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு ஒரு முக்கியமான காரணத்தையும் அவன்கிட்ட சொன்னேன். ஒருவேளை போர்க்களத்துல அவனுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா இலங்கை ராஜவம்சம் சந்ததி இல்லாம போயிரும், அதனால வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த விஷயத்துல மானவன்மன் என்னை ஏமாத்திட்டான்னு சக்கரவர்த்தி சொன்னாரு. இதுல ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குன்னு ஆதித்தவர்மன் கேட்டான். நாம கிளம்பி வந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே மானவன்மனுக்கு சந்ததி வந்துருச்சு. நாம கிளம்புறப்பவே மானவன்மனோட மனைவி 10 மாச கர்ப்பிணியா. நாம கிளம்புன 5ஆம் நாள் அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்துருச்சான். இத சத்ருகனன் கூட என்கிட்ட சொல்லாம விட்டுட்டான்னு மாமல்ல சொன்னதுக்கு எல்லாரும் சிரிச்சாங்க. ஓஹோ, இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு குண்டோதரன் சொன்னான். உனக்கு இப்போ என்ன புதுசா தெரிஞ்சிச்சுன்னு மாமல்லர் கேட்டாரு. பிரபு, நான் மரத்துல ஏறி இருந்தப்போ தெற்க ஒரு பெரிய புழுதி படலம் தெரிஞ்சிச்சு. ஏதோ படை திரண்டு வர மாதிரி இருந்துச்சு. எந்த சைன்யம் சக்கரவர்த்திக்கு பின்னால வருதுன்னு யோசிச்சேன். நீங்க பேசிட்டு இருந்ததுல இருந்து இலங்கை இளவரசர் தான் பாண்டிய சைன்யத்தோட அவசரமா வராருன்னு தெரிஞ்சிச்சுன்னு குண்டோதரன் சொன்னான். ஓ, அதுக்குள்ள வந்துட்டானான்னு மாமல்லர் சொன்னப்போ அவர் முகத்துல சந்தோஷம் தெரிஞ்சிச்சு. அப்புறம் பரஞ்சோதிய பார்த்து, சேனாதிபதி, கடைசியா எல்லாரும் என்னதான் சொல்றீங்க? மானவன்மனோட தப்ப மன்னிச்சு அவனையும் நம்மளோட கூட்டிட்டு போகணும்னா சொல்றீங்கன்னு கேட்டாரு. ஆமா பிரபு, கூட்டிட்டு போக வேண்டியதான்னு அரை மனசோட தான் பரஞ்சோதி சொன்னாரு. அப்படின்னா ஒண்ணு செய்யுங்க, நீங்க 3 பேரும் முன்னால கிளம்பி இந்த ஆத்த கடந்து இன்னைக்கு ராத்திரி நம்ம சைன்யம் தங்குறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பாருங்க. நானும் குண்டோதரனும் இங்கேயே இருந்து மானவன்மனை கூட்டிட்டு வரோம். குண்டோதரன் கிட்டையும் நான் கொஞ்சம் கேட்க வேண்டியது இருக்குன்னு மாமல்லர் சொன்னதும் குறிப்பறியும் ஆற்றல் வாய்ந்த அறிவாளிகளாகிய மத்த 3 பேரும் உடனே கிளம்பி அவங்களுக்காக காத்துட்டு இருந்த படகுல ஏறிக்கிட்டாங்க. அவங்க போனதும் மாமல்லர் குண்டோதரனை பார்த்தாரு.
அவன் மெதுவான குரல்ல, பல்லவேந்திரா, வாதாபியில ஆயனரோட மகளை பார்த்தேன், நல்லா இருக்காங்க, நமக்காக ராத்திரியும் பகலும் காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னான். அந்த பாதகியோட சௌக்கியத்துக்கு என்ன குறைச்சல்? சௌக்கியத்தையும் மன அமைதியையும் இழந்துட்டு தவிப்பவன் நான் அல்லவா என்று நரசிம்ம பல்லவர் முணுமுணுத்தார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.